Is a place of peaceful coexistence.
அன்பை மாசறு பொன்னை மறையாது உந்தன் பாசம்.
Our Lady of Good Health is the patron. தேசிய ஒருங்கிணைப்பின் அன்னை
என்னை தாங்கினார்.
புனித ஆரோக்கிய அன்னை.
உள்ளம் உள்ள
புனித மிக்கேலே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
புனித மிக்கேலே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
புனித மிக்கேலே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
Saint Michael the Archangel, Saint இயேசுவை ஏற்றுக்கொண்ட கிறிஸ்தவர்களை பாதுகாக்க துடித்த Michael the Archangel, Saint Michael the Archangel.
Pray for us. Pray for us. Pray for us.
புனித செபஸ்தியார், நாமும் இறுதி மூச்சு வரை இயேசுவின் விழுமியங்களை அவர் வழியிலே வாழ உறுதி எடுத்துக்கொள்வோம். புனித செபஸ்தியாரே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
புனித செபஸ்தியாரே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
புனித செபஸ்தியாரே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
Saint Sebastian, Saint Sebastian, Saint Sebastian.
Pray for us. Pray for us. Pray for us.
மூன்றாவது தேரிலே புனித அந்தோனியார், கோடி அற்புதர் என்று அன்பாக அழைக்கப்படுகின்றவர் இதோ வருகின்றார். புனித அந்தோனியாரே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
புனித அந்தோனியாரே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
புனித அந்தோனியாரே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
Saint Anthony, Saint Anthony, Saint Anthony.
Pray for us. Pray for us. Pray for us.
நான்காவது தேரிலே திருக்குடும்பத்தின் தலைவராகிய புனித சூசையப்பர் கையிலே குழந்தை இயேசுவை சுமந்து கொண்டு வருகின்றார். பாடுபட்டு உழைக்கின்றவர்களின் பாதுகாவலர். இறைவனின் திருவுளத்தை என் நேரமாக இருந்தாலும் உறங்கும் நேரமாக இருந்தாலும் அதை உணர்ந்துவிட்டால் துடித்தெழுந்து நிறைவேற்றிவிட வேண்டும் என்று முனைப்புடனே செயல்படுகின்றவர். நமக்கு எடுத்துக்காட்டாக விளங்குகின்றவர். குடும்பத் தலைவர்களுக்கெல்லாம் முன்மாதிரியாக விளங்குகின்ற நீதிமான், நேர்மையாளர் புனித சூசையப்பரே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
புனித சூசையப்பரே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
புனித சூசையப்பரே.
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
Saint Joseph the Righteous, Saint Joseph the Righteous, Saint Joseph the Righteous.
Pray for us. Pray for us. Pray for us.